Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதமராக இருந்தும் தேசிய கொடியை ஏற்றாத ஒரு பிரதமர் வந்து நம்ம பாரத நாட்டில் இருக்கார். அவர் யார், அவர் எதனால் ஏற்றலை அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் குடியரசு தினமான ஜனவரி 26ஆம் தேதி குடியரசுத் தலைவர் வந்துட்டு தேசிய கொடியை வந்து பறக்க விடுவதும், சுதந்திர தினமான ஆகஸ்ட் 15ஆம் தேதி பிரதமர் வந்துட்டு கொடியேற்றுவதும் வந்து மரமாக நம்மளுடைய indian நாட்டில் இருக்குது. ஆனால் indian நாட்டில் 78வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக வந்து கொண்டாடிட்டாங்க. டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு மூவர்ண கொடியை வந்து ஏற்றினார். இந்தியாவில் குடியரசு தினமான ஜனவரி 26ஆம் தேதி குடியரசுத் தலைவர் தேசிய கொடியை வந்து பறக்க விடுவதும், சுதந்திர தினமான ஆகஸ்ட் 15ஆம் தேதி பிரதமர் கொடியேற்றுவதும் தான் நம்ம இதில் மரபு. ஆனால் indian பிரதமராக இருந்தும் இதுவரை தேசிய கொடியை ஏற்றாத ஒரே பிரதமர் அப்படின்னு யாருன்னு கேட்டால் அது மேக்சிமம் யாருக்குமே தெரியாது. அவருடைய பேர் தான் வந்துட்டு விபி சிங். பிரதமராக இருந்தபோது அவர் வந்துட்டு ஜனதா கட்சிக்கு ஆதரவளித்து வந்த பாஜக தனது ஆதரவு வந்து விலக்கிக் கொள்வதாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதனால் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்து பதவியை இழந்துட்டார் விபி சிங் அவர்கள் வந்து. இதையடுத்து காங்கிரஸ் ஆதரவுடன் பிரதமர் பதவியை ஏற்றார் சந்திரசேகர். கடந்த 1990ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி பிரதமராக பதவியேற்று 1991 ஜூன் 21ஆம் தேதி வரை பிரதமர் பதவியில் வந்து இறந்தார். இதனால் பிரதமர் பதவியில் இருந்தும் ஒரு முறை கூட செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்ற முடியாத பிரதமர் என்ற பெயருக்கு சொந்தக்காரர் வந்து சந்திரசேகர். நேரு உயிரிழந்த பிறகும் லால் பகதூர் சாஸ்திரி உயிரிழந்த பிறகும் இடைக்கால பிரதமராக பதவியேற்றார் வந்து குல்சாரி லால் நந்தா. மொத்தமாகவே 28 நாட்கள் மட்டுமே பிரதமராக இருந்தார் இவர். இடைக்கால பிரதமராக இருந்ததால் இவர் இந்த பட்டியலில் இடம்பெறவில்லை என்றாலும் இவரும் தேசிய கொடியை வந்து ஏற்றாத ஒரு பிரதமராக தான் இருக்கார். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you.